சுக்கிரனோட காரகத்துவ தொழில்கள். ஏற்கனவே சுக்கிரனோட காரகத்துவ தொழில்களை பற்றி ஒரு குறும்பதிவு நான் பண்ணியிருந்தேன், ஒரு ஷார்ட்ஸாக நான் பண்ணியிருந்தேன். பட் ஆனால் அதில் பெருசாக எந்த தகவலும் என்னால் கொடுக்க முடியல. ஒரு 60 செகண்ட் தான் அந்த டியூரேஷன் அப்படின்றது. ஸோ அதனால் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக ஒரு முழு நீள பதிவாக பண்ணிடலாமே அப்படின்ற ஒரு சிந்தனை. ஸோ சுக்கிரன் கர்மா அப்படின்னு நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, திருவாதிரை, சித்திரை, திருவோணம் 1 3 பாவ சேர்க்கை, இதை தான் நம்ம சுக்கிரன் கர்மான்னு சொல்கிறோம். உங்களோட ஜாதகத்தில் உங்களோட 6ஆம் பாவத்தோடவும் 10ஆம் பாவத்தோடவும் இந்த 1 3 6 10, 1 3 6 இல்லை 1 3 10 இல்லை உங்களோட 6ஆம் பாவம் 6ஆம் அதிபதி சுக்கிரன் கர்மா வாங்கியிருக்கிறது. உதாரணத்துக்கு 6ஆம் அதிபதி போய் திருவாதிரை, சித்திரை, திருவோணத்தில் நிற்கிறது, இல்லை 10ஆம் அதிபதி போய் திருவாதிரை, சித்திரை, திருவோணத்தில் நிற்கிறது, இது எல்லாத்தையும் நம்ம சுக்கிரன் கர்மா அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி காம்பினேஷன் ஒருத்தரோட ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா அவங்க சுக்கிரனோட காரகத்துவ தொழில்களை செய்வதற்கான கொடுப்பனை படைத்தவர்கள் அப்படின்னு அர்த்தம். இதில் விஷயம் என்னென்னா, ஒருத்தருக்கு ஒரு கர்மா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு இயல்பாகவே அது சார்ந்த ஒரு சிறிய நாட்டம் அப்படின்றது இருக்கும். ஆனால் நம்ம மக்கள் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விஷயத்தில் கன்ஃபியூஸ் ஆவாங்க. 6ஆம் பாவம் 6ஆம் அதிபதி, 10ஆம் பாவம் 10ஆம் அதிபதி, தொழிலை இதன் அடிப்படையில் சூஸ் பண்ணலாமா, இல்லை சந்திரன் அடிப்படையில் ராசியின் அடிப்படையில் சூஸ் பண்ணலாமா? நான் இந்த ராசியில் பிறந்திருக்கேன், எனக்கு இந்த தொழில் சூட் ஆகுமா? என் லக்னம் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, என் லக்னாதிபதி இப்படி இருக்கார், நான் அவரை வச்சு தொழிலை சூஸ் பண்ணலாமா? இந்த மாதிரி கன்ஃபியூஷன்லாம் வரும். இந்த கன்ஃபியூஷன் எதுவுமே உங்களுக்கு வேண்டாம். தொழில் அப்படின்றது 6ஆம் பாவம் 10ஆம் பாவத்தின் அடிப்படையில் தான் சூஸ் பண்ணணும். அதுக்கு லக்னம் சப்போர்ட்டிவாக இருக்குமே தவிர லக்னத்தை வச்சோ ராசியை வச்சோ தொழிலை சூஸ் பண்ணாதீங்க. அது அட்டர் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இந்த லக்னம் ராசின்றது கிட்டத்தட்ட நம்மளோட மன ஓட்டம், நம்மளோட எண்ண ஓட்டம், நம்மளோட ஆசை இச்சை இதெல்லாம் சொல்லலாம். 6ஆம் பாவம் 10ஆம் பாவத்தில் ஒருத்தருக்கு ஒரு கர்மா இருக்குது, ஆனால் லக்னத்தோட அவருக்கு அந்த கர்மா இல்லை. இது ஏன் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம மக்கள் பல பேர் அவங்களுக்கு ஒரு தொழில் வந்திருக்கும், அவங்கள தேடி தேடி அவங்க மடியிலே வந்து விழுந்திருக்கும். ஆனால் இவங்களுக்கு பெருசாக அதில் இன்ட்ரெஸ்ட்டோ நாட்டமோ இல்லாதனால அதை சீண்டி இருக்கவே மாட்டாங்க, அந்த பக்கமே போயிருக்க மாட்டாங்க, அதை உதாசீனப்படுத்தியிருப்பாங்க. மாறா இவங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, இவங்களுக்கு எது ஆசையாக இருக்கோ அதை நோக்கி ரொம்ப ஓடுறத நம்ம பார்த்துருப்போம். அது ரிப்பீட்டடாக அடி மேலே அடி, ஃபெயிலியர் மேலே ஃபெயிலியர் கொடுத்துருக்கோம், லாஸ் மேலே லாஸ் ஆகியிருப்பாங்க. காரணம் என்னன்னா, லக்னத்தோடவோ இல்லை சந்திரனோடவோ அந்த தொழில் சம்பந்தப்பட்டிருக்கும். 6ஆம் பாவத்தோடவோ 10ஆம் பாவத்தோடவோ அந்த தொழில் சம்பந்தப்பட்டிருக்காது. பாருங்க, நான் பல பதிவுகளை சொல்லியிருக்கேன். தொழிலை தேர்ந்தெடுக்கும் போது 6ஆம் பாவம் 10ஆம் பாவம் மிக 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 முக்கியம். கலவையாக நீங்கள் சூஸ் பண்ணலாம். உங்கள் லக்னத்தில் என்ன கர்மா இருக்குது, உங்கள் லக்னத்தில் என்ன கிரகம் இருக்குது, ராசி நட்சத்திரம் என்ன கர்மா வாங்கியிருக்கு, அதாவது சந்திரன் என்ன கர்மா வாங்கியிருக்கு, இதனோட சேர்ந்த மாதிரி 6ஆம் பாவம் 10ஆம் பாவம் அது என்ன கர்மா வாங்கியிருக்கு, இப்படின்னு ஒரு கலவையாக நம்மளால் வந்து ஒரு காரகத்துவத்தை சூஸ் பண்ணி அதுலேருந்து நம்ம தொழில் எடுக்க முடியும்.
இன்ஃபேக்ட் அப்படி எடுக்கிறது தான் சரியும் கூட. ஆனால் அப்படி இல்லாமல் சார் நான் ராசியை தான் சார் நம்புவேன், நான் லக்னத்தை தான் சார் நம்புவேன் அப்படின்னு ஏதாவது ஒரே ஒரு பாசிபிலிட்டியை பிடிச்சிக்கிட்டு இதுதான் சரி அப்படின்னு நீங்கள் உட்காந்துருந்தீங்கன்னா அந்த ஆண்டவன் தான் காப்பாற்றணும். அது தவறாக போவதற்கான எல்லா அமைப்பும் எல்லா வாய்ப்பும் இருக்குது. சரி, அப்படியே லைட்டாக அவுட் ஆஃப் the topic போயிட்டோம். இதை பற்றி இன்னும் டீட்டெயில்டாக நம்ம வந்து வேற ஒரு பதிவில் பேசலாம். இப்போ சுக்கிரனோட காரகத்துவ தொழிலுக்கு வந்துடுவோம். சுக்கிரனோட காரகத்துவ தொழில் அப்படின்னு நம்ம எடுக்கும்போது ஃபஸ்ட்டு கலைநயம், அழகு, இதெல்லாம் வந்து நடிப்பு, இதெல்லாம் சுக்கிரனுக்கு கீழே வரும். ஸோ ஆக்ட்ரஸ்ன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஆக்டிங், ஆக்ட்ரஸ், இதெல்லாமே சுக்கிரனோட காரகத்துவ தொழில். ஆக்டராக இருந்தாலும் சரி, ஆக்ட்ரஸாக இருந்தாலும் சரி, நடிப்பு, அழகு, அழகியல் அப்படின்னு வந்துட்டாலே அங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுக்கிரனோட கர்மா, சுக்கிரனோட காரகத்துவம் அங்கே வந்துடும். இப்போது இந்த ஆக்டரை சுற்றி சில பேர் இருப்பாங்க. இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட்னு சொல்லுவாங்க, ஹேர் ஸ்டைலிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, அப்புறம் இந்த பெடிக்யூர் மெனிக்யூர் பண்ணுறவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதெல்லாம் என்ன கர்மாவில் சார் வரும் அப்படின்னா, இதுவும் அதே சுக்கிரனோட கர்மா, அதே சுக்கிரனோட காரகத்துவத்தில் தான் வரும். அப்போ பியூட்டி பார்லர் இந்த சுக்கிரன் கர்மாவில் வராதானா, அதுவும் இதே சுக்கிரன் கர்மாவில் தான் வரும். உங்கள் தெரு முனையில் பார்பர் ஷாப் வச்சுருக்கக்கூடிய அந்த அண்ணாக்கும் அதே கர்மா தான் இருக்கும். டோனியன் காய் வச்சுருக்கக்கூடிய அந்த நபருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதே சுக்கிரனோட கர்மா, சுக்கிரனோட காரகத்துவம் தான் இருக்கும். அந்த பியூட்டி பார்லர், பியூட்டி சலூனில் நீங்கள் என்ன பண்ணாலுமே, நீங்கள் வந்து ஹேர் ட்ரெஸ்ஸிங் பண்ணாலும் சரி, சாரீ ட்ராப்பிங் பண்ணாலும் சரி, பெரும்பாலும் அழகியல் சார்ந்த எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிப்படையில் சுக்கிரனோட கர்மா தான். அப்புறம் சில பேர் வந்து இண்டிபெண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருப்பாங்க. பெருசாக வந்து ஸ்டூடியோவும் அந்த மாதிரி எதுவும் வச்சுருக்க மாட்டாங்க. பட் ப்ரைடல் மேக்கப் மட்டும் பண்ணுவாங்க. அதுவும் சுக்கிரனோட கர்மா தான். இந்த நெயில் ஆர்டிஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க, இந்த நெயில் ஆர்டிஸ்ட்டும் சுக்கிரனோட கர்மா தான். இந்த மாதிரி சுக்கிரனோட தொழில்களை நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். அடுத்து இந்த கிராஃபிக்ஸ், அனிமேஷன் இது சார்ந்த துறை, இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து புதனோட கர்மாவும் புதனோட சப்போர்ட்டும் கொஞ்சம் தேவைப்படுது. ராகுவினுடைய சப்போர்ட், ராகுன்றது தான் இல்யூஷன் உங்களுக்கு இல்லாத. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய கார்ட்டூன்ஸாக இருக்கட்டும், இல்லை சில த்ரில்லர் மூவிஸாக இருக்கட்டும், அதில் நிறைய கிராஃபிக்ஸை பயன்படுத்தியிருப்பாங்க. இல்லாத ஒரு விஷயத்த உருவாக்க ட்ரை பண்ணுவாங்க ரொம்ப. ஸோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இல்யூஷன் அப்படின்ற ஒரு பெர்ஸ்பெக்டிவ், இல்யூஷன் அப்படின்ற விஷயமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராகுவினுடைய கர்மா. ஸோ சுக்கிரனுக்கு சப்போர்ட்டிவாக அங்கே வந்து ராகுவோட கர்மாவும் இருக்கணும், ப்ளஸ் புதனோட கர்மாவும் கொஞ்சம் இருக்கணும். ஸோ கிராஃபிக்ஸ், அனிமேஷன் எல்லாமே சுக்கிரனோட காரகத்துவம், சுக்கிரனோட கர்மா. அதே போல் இந்த பிரைடல் வியர்னு சொல்லி திருமணத்திற்கான ஆடைகளை விற்கக்கூடிய கடைங்களை நீங்கள் பார்த்துருக்க முடியும். அவங்க கடையில் மற்ற மெட்டீரியல்ஸ்லாம் இருக்காது, வெறும் bridal wear, bridal wear accessories. அது பிரைடுக்காக இருக்கட்டும், க்ரூம்க்காக இருக்கட்டும், அதாவது மணமகனுக்காக இருக்கட்டும், மணப்பெண்ணுக்காக இருக்கட்டும், அவங்க திருமணத்தில் உடுத்தக்கூடிய ஆடைகள், அது சார்ந்த விஷயங்களை மட்டுமே ஒட்டி ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அது வந்து உங்களுக்கு சுக்கிரனோட கர்மா. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமைஸ்டாக உங்களுக்கு நேர்த்தியாக உங்கள் உடல் வாகுக்கு தகுந்த மாதிரி டிசைன் பண்ணி தருவாங்க. அதுவும் ராகுவினுடைய கர்மா தான். அப்புறம் நம்ம எல்லா தெருமுனையிலையும் ஒரு ஃபேன்சி ஸ்டோர் இருக்கும் இல்லையா? அந்த ஃபேன்சி ஸ்டோர் அப்படின்றது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனோட கர்மா. கிஃப்ட் ஷாப், கிஃப்ட் ஷாப்னே தனியாக கடைகள் இருக்கும். அந்த கிஃப்ட் ஷாப்பும் உங்களுக்கு சுக்கிரனோட கர்மா தான். அப்புறம் சிலர் வந்து பிரத்யேகமாக ரிட்டன் கிஃப்ட் மட்டும் பண்ணுவாங்க. அந்த ரிட்டன் கிஃப்ட்டும் அதே சுக்கிரனோட கர்மா தான். கிஃப்ட்டுன்னு வந்துட்டாலே அங்கே சுக்கிரனோட கர்மா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதே மாதிரி உணவுப் பொருட்களில் ஸ்வீட் ஐட்டமாக பார்த்து பார்த்து செய்கிறீங்க இல்லையா, அந்த ஸ்வீட் ஐட்டம் எல்லாமே சுக்கிரனோட காரகத்துவம் சுக்கிரனோட கர்மாவில் வந்துடும். அது சந்திரனோட சேர்ந்தாப்புல சுக்கிரன் கர்மாவும் இருந்தால் தான் அதில் ஷைன் ஆக முடியுது. இதுவும் நான் பல ரியல் லைஃப் எக்ஸாம்பிளில் நான் பார்த்துருக்குறேன். So sweet, bakery, cake, pastry items, chocolate items, இது எல்லாத்துக்குமே சுக்கிரனோட இன்வால்மெண்ட் அப்படின்றது சந்திரனோட கர்மாவோட அவசியம் தேவை. இது மட்டும் இல்லாமல் டெய்லரிங்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆரி ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. அதாவது வெறுமனே ஆடைகளை வந்து தச்சு தராமல் அதுக்கு ஒரு அழகியல் சேர்க்குறாங்க இல்லையா, அதனோட மதிப்பை இன்னும் கூட்டுறாங்க இல்லையா. ஸோ அந்த எம்ப்ராய்டரி ஒர்க்காக இருக்கட்டும், ஆரி ஒர்க்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அகெயின் சுக்கிரனோட காரகத்துவம் சுக்கிரனோட கர்மா கீழே வரும். அண்ட் முக்கியமாக டிராயிங், அது வந்து வெறுமனே வந்து நீங்கள் பென்சிலை வச்சு வரையறதா இருக்கலாம், இல்லைனா நீங்கள் ஐபேடில் நீங்கள் வந்து உட்காந்து வரைகிறதா இருக்கலாம், இல்லைனா நீங்கள் ஒரு பெயிண்டராக இருக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு சுக்கிரனோட காரகத்துவம் சுக்கிரனோட கர்மாவில் வரும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா புதன் கர்மா இருந்தால் போதும் டிராயிங்க்கு அப்படின்னு நினச்சிருப்பீங்க. பட் ஆனால் புதன் கர்மாவை விட சுக்கிரன் கர்மா உள்ள நபர்கள் அவங்களுக்கு எக்கச்சக்கமாக அந்த க்ரியேட்டிவிட்டி அப்படின்றது இருக்குது. கலர்ஸ் சம்மந்தப்பட்டு, வர்ணங்கள் சம்மந்தப்பட்டும், அழகியல் சம்மந்தப்பட்டும், கலை இது சார்ந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு நாட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது. எந்த அளவுக்கு அப்படின்னா, சமீபத்தில் கூட நான் ஒரு ஜாதகம் பார்த்தேன். அவ்வளோ பவர்ஃபுல்லான சுக்கிரன் கர்மா சம்மந்தப்பட்ட அந்த நபர் வரைகிறத தவிர வாழ்க்கையில் வேறு எதையுமே பண்ணுறதில்லை அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட்டாக அவங்கள சார்ந்த ஒரு நபர் ஜாதகத்தை கொண்டு வந்து பார்த்தாங்க. ஸோ சுக்கிரன் கர்மா அப்படின்னாலே எக்கச்சக்க க்ரியேட்டிவிட்டி, அந்த வரைகிற ஃபீல்டில், டிராயிங் ஃபீல்டில் அவங்க ரொம்ப பெரிய ஆளாக வர்றதை நம்மளால் பார்க்க முடியுது. அண்ட் இந்த public relation department, public relation manager அப்படின்னு சொல்லி இன்றைக்கி எல்லா துறைகள்லையுமே அந்த போஸ்டிங்கை க்ரியேட் பண்ணுறாங்க. காரணம் என்னென்னா, அவங்களோட கிளைண்ட்ஸோடு அவங்க வந்து ரொம்ப லைவாக இன்ட்ராக்ட் பண்ணணும். எப்போவுமே ஒரு மாதிரி அந்த கிளைண்ட்டுக்கும் பிஸ்னஸ்க்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்பை வந்து அலைவாக வச்சுக்கணும், உயிர் போட வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக relationship manager, client relationship manager அப்படின்னு சொல்லியே எப்போவுமே அந்த கிளைண்ட்டுக்கும் அந்த பிஸ்னஸ்க்கும் இடையில ஒரு கேப் விழுந்துடக்கூடாது, எப்போவுமே அந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப அலைவாக இருக்கணும், அதை உயிர் போட வச்சுக்கணும் அப்படின்றதுக்காகவே நிறைய வந்து பார்த்திங்கன்னா அந்த பப்ளிக் ரிலேஷன் மேனேஜர் இல்லை ரிலேஷன்ஷிப் மேனேஜர் அப்படின்னு சொல்லி எல்லா துறையிலுமே ஒரு போஸ்டிங் அப்படின்றது இன்னைக்கு க்ரியேட் பண்ணி வைக்கிறாங்க. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, சுக்கிரன் கர்மா உள்ள நபர்கள் அந்த பொசிஷனில் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக செயல்படுறத, ரொம்ப எக்ஸலண்ட்டாக செயல்படுறத நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா இயல்பிலேயே இந்த சுக்கிரன் கர்மாக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில் அப்படின்றது இருக்குது. அதன் காரணமாக யார் எப்படி பேச வந்தாலும் சரி, அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணி எப்படி அதை சார்ட் அவுட் பண்ணணுமோ, சால்வ் பண்ணணுமோ, அதை அப்படி சால்வ் பண்ணக்கூடிய எபிலிட்டி, கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அதே மாதிரி மருத்துவத்துறையில் காஸ்மெட்டாலஜி, அப்புறம் இந்த பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணக்கூடிய ஃபீல்டு, ஓகேங்களா, இதெல்லாமே சுக்கிரனோட காரகத்துவம், சுக்கிரனோட கர்மா. அண்டு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்டிமசி சார்ந்த சில விஷயங்களை பேசுவாங்க, அதுவுமே சுக்கிரனோட கர்மா தான். ஸோ சுக்கிரனோட காரகத்துவ தொழில்கள் பற்றினா பல்வேறு தகவலை உங்களோட நான் பகிர்ந்திருக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதுதான் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். உங்களுக்கு தெரிஞ்ச சுக்கிரனோட காரகத்துவ தொழில்கள் என்னென்ன அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எதையாவது விட்டு போயிருந்தாலும், நான் எதையாவது சொல்ல மறந்துருந்தாலும் அதை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். கர்மம் அறிந்து தர்மம் செய்வோம். நான் Rahul Singaravel. நன்றி.